முற்பகல் மீது அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். எதற்காக? இந்த சூராவை முழுமையாக கேளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரத்துல் லுஹா, முற்பகல். வல்லுஹா, முற்பகல் மீது சத்தியமாக. வல்லைலி இதா சஜா, மூடிக்கொள்ளும் இரவின் மீது சத்தியமாக. மா வத்தஅக ரப்புக வமா கலா, முஹம்மதே, உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, இவ்வுலகை விட மறுமையே உமக்கு சிறந்தது. வலசௌஃப யுதீக ரப்புக ஃபதர்லா, முஹம்மதே, உமது இறைவன் பிறகு உமக்கு வழங்குவான், நீர் திருப்தி அடைவீர். அலம் எஜிதிக யதீமன் ஃபஆவா, உம்மை அனாதையாக கண்டு அவன் அரவணைக்கவில்லையா? வஜதக லாலன் ஃபஹதா, உம்மை வழி அறியாதவராக கண்டு வழிகாட்டினான். வஜதக ஆயிலன் ஃபஅக்னா, உம்மை வறுமையில் கண்டு தன்னிறைவு பெற்றவராக்கினான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர், எனவே அனாதைகளை அடக்குமுறை செய்யாதீர். வஅம்ம ஸாயில ஃபலா தன்ஹர், யாசிப்பவரை விரட்டாதீர். வ அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உமது இறைவனின் அருட்கொடையை அறிவிப்பீராக. மேலும் இது போன்ற குர்ஆனுடைய வசனங்களையும் அதன் பொருளையும் அறிய Iniya Islam என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.